இந்த kabam சார்ந்த குழந்தைய அடிச்சீங்க, தண்டனை கொடுத்தீங்கன்னு வைங்க, முப்பது வருஷம் கழிச்சு வச்சு திருப்பி உங்களுக்கு வந்து அதை சொல்லி காமிப்பான். அல்லது முப்பது வருஷம் கழிச்சு அந்த நினைவுல உள்ள வச்சிருப்பான், வச்சிருந்துட்டு முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு திருப்பி ஆப்பு வைப்பான். kabam சார்ந்த குழந்தை அவனை தண்டிக்கவே கூடாது கூடாது. குழந்தை வளர்ப்புல பாத்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தையும் ஒரே இப்ப சொல்லுவாங்க, யாரையுமே அடிக்காது, நம்மளாம் அடி வாங்காத அடியா, அப்ப யாரையுமே அடிக்காம வளரு. அப்படி இல்லை, எந்த குழந்தையும் எப்படி நடத்தணும்னு இருக்கு. kabam சார்ந்த குழந்தைக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா அப்படியே நினைவுல வச்சிருக்கும், சுருண்டு போய் அப்படியே அதை அதை நினைச்சு ரொம்ப அவமானப்பட்டு வெட்கி குறுகி குறுகி போயிடும் குழந்தை. அதே ஒரு வாத தேகி இருக்கான், இங்க இருந்து அங்க தாவான், அங்க இருந்து இங்க தாவான், இங்க இருந்து போவான். அவனை இல்லை, நான் குழந்தைகளை அடிக்க மாட்டேன், தண்டனை கொடுக்க மாட்டேன், குழந்தைகளை மேல நம்மளோட ஃபோர்ஸை செலுத்தக்கூடாது, வீணா போயிடும். ஓடி ஓடி நல்ல ரெண்டு சாத்து சாத்தி உட்கார வச்சிடலாம். ஏன்னா அவன் அடுத்த நாள் மறந்துட்டு திரும்ப அதே மாதிரி குதிப்பான், ஞாபகம் வச்சிருக்க மாட்டான், உள்ள வந்து இருக்காது. அவனுக்கு என்ன பண்ணி ஆகணும், நம்ம பனிஷ் பண்ணி தான் அவனை என்ன பண்ணி ஆகணும், ஒரு லெவலுக்கு அவனை கொண்டு வந்தாகணும். அப்போ அந்த தேகத்தன்மை இருக்க குழந்தை வந்து ஒரு பித்த தேகம் இருக்க குழந்தை ரொம்ப தீவிரமான சிந்தனை இருக்கும். அவனை போய் மோட்டிவேட் பண்றான்னு சொல்லி motivation கிளாஸ்ல போட்டா தீவிரவாதியாவே மாறிடும். அவனுக்கு மோட்டிவேஷனே கொடுக்கவே கூடாது. ஒரு pitham சார்ந்த ஒரு குழந்தை இருக்கான்னா அவனை என்ன பண்ணும், அன்பும் அரவணைப்பும் கொடுத்து சாந்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவன் என்ன பண்ணுவான், ஃபுல் ஃபோர்ஸ்ல அவனே ஃபுல் வேகத்துல இருப்பான். அப்ப அவனே பெரிய தீவிரவாதியா இருப்பான். உள்ள எந்த வேலையும் எப்படா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு அவன் அப்படி ஒரு சேலஞ்சிங் கேரக்டரா இருப்பான். அப்ப கண்ணா வாப்பான்னு உட்காந்து அன்பு செலுத்துவதும், நல்ல ஒரு மியூசிக்கை போட்டு ஜாலியா பாட்டு கேளுப்பா, சந்தோஷமா இருப்பான். அந்த குழந்தைக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் அமைச்சு கொடுக்கலாம்.